இங்கே பொதுவாக ஒருத்தருடைய மனசு உயிருடன் இருக்கும் பொழுதே ஒருவருடைய மனது இறந்து போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை யார் மேலே வைக்கணும், யார் மேலே வைக்கக்கூடாது, இது இந்த மனசுக்கு தெரியாது. யார் நடித்தாலும் சரி சிரிச்சிருவோம். யாராவது கஷ்டப்படுற மாதிரியோ அழுகிற மாதிரியோ அவங்க ஃபீலிங்கை வந்து நம்மகிட்ட காமிக்கிறாங்கன்றதை கூட நம்மளால் புரிஞ்சிக்க முடியாமல் அவங்க கஷ்டத்தில் இருக்காங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஏன் ஃபீலிங்காக இருக்கேன்னு கேட்குற ஒரு வார்த்தை நம்மளை வாழ்நாள் முழுதும் அழ வைக்கும். இதனால் உண்மையிலே கஷ்டத்தில் இருக்கவங்க யார், பொய்யா நடிக்கிறவங்க யார், யாருக்குமே தெரியாது. இதில் ஆண்கள் மட்டும்தான் அப்படின்னா பெண்கள் மட்டும்தான் அப்படின்னா யாருமே சொல்ல முடியாது. ஈக்குவல், ஆண்களுக்கு பெண்கள் ஈக்குவலாக எப்படி சமுதாயத்தில் போராடிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இந்த ஏமாற்றத்துலேயும் ஆண்களுக்கு ஈக்குவலாக பெண்களும் பெண்களுக்கு ஈக்குவலாக ஆண்களும் இருக்காங்க. இந்த வாழ்க்கையுடைய ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? யாருக்குமே புரியாத ஒரு புதிர். ஒரு சரியான பெண்ணுக்கு சரியான ஆண் அமைவதே கிடையாது. அதே மாதிரி ஒரு சரியான ஆணுக்கு ஒரு சரியான பெண் அமையவே மாட்டாங்க. மீறி அவங்களா தேடிக்கிட்டு இருக்க வாழ்க்கையாவது அவங்களுக்கு சரியான வாழ்க்கையை கொடுத்துருக்கும், சரியான சந்தோஷத்தை கொடுத்துருக்கும்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு தோல்வி இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை இவங்க மேலே வைக்கிறதா அவங்க மேலே வைக்கிறதா அவங்க மேலே வைக்கிறதான்னு தெரியாமையே எல்லார் மேலேயும் வச்சு ஏமாந்து போய் கடைசியில் நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லாமல் சூசைட் ட்ரை பண்ணுறது. ஆயிரம் காரணங்கள், ஆயிரம் தோல்விகள், ஆயிரம் பிரச்சனைகள் எது வேணாலும் வரட்டும், நமக்கு உரிய நம்பிக்கையை அடுத்தவங்க மேலே வைக்கிற மாதிரி நம்ம மேலே இருக்க நம்பிக்கையை, நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையை எக்காரணம் கொண்டு இழந்துடக்கூடாது. ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய முகத்தில் இருக்க புன்னகையை எப்பயுமே வெளியில் விட்டுறாதீங்க. யாருக்காகவும் உங்களுடைய முகத்தில் இருக்க சந்தோஷத்தை குறைச்சிக்காதீங்க. ஏமாத்துறாங்களா சிரிங்க, உங்களை அழ வைக்கிறாங்களா சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில் ஒருத்தர் நம்மளை சிரிக்க வச்சாலும் சரி அழ வச்சாலும் சரி அவங்க நம்மளுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் போகிறாங்க. இதையும் ஏற்றுக்கோ. நான் என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த ஒரு பாடம் என்ன தெரியுமா? இந்த நிலையும் மாறும். என்னை ஏமாற்றிய ஒரு பெண் எனக்கு சொன்ன வார்த்தை இது. அந்த வார்த்தையை அடிக்கடி நினச்சிக்குவேன். இன்னைக்கு இருக்கிற நிலமை நாளைக்கு எப்படி வேணாலும் மாறலாம். ஸோ இந்த நிலையும் மாறும். அந்த வார்த்தையை சொல்லும் போது ரொம்ப ஃபீலிங்காக அழுதுகிட்டே சொன்னபோது உண்மையோன்னு நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் எதிர்காலத்தில் நான் இப்போ சிரிச்சுக்கிட்டே அந்த வார்த்தையை சொல்கிறேன். யாரும் யாரையும் நம்பாதீங்க. நம்பிக்கையை உங்களுடைய மட் மனசில் மட்டும் வச்சுக்கோங்க. நான் இவங்களை நம்பினேன் ஏமாற்றிட்டாங்க, நான் அவரை நம்பினேன் ஏமாற்றிட்டாங்க. அவங்க ஏமாத்தலை, நீங்களா ஏமாந்துட்டீங்க.
ஸோ இந்த ஏமாற்றம் நம்மளுடையது, கொண்டாடுங்க. ஒருத்தர் உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னா சந்தோஷப்படுங்க. ஏன்னா அவங்க எப்போ ஏமாற்றிட்டு போனாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரியலை அப்படின்னா கூடயே இருந்து ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒருத்தர் ஏமாற்றிட்டாலோ ஒருத்தர் உங்களை வந்து காயப்படுத்திட்டாலோ சந்தோஷப்பட்டுக்கோங்க, அதோடு அது ஃபினிஷ்டு. இனிமேல் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையவோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியோ என்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு புள்ளியை அந்த இடத்துல வச்சுருங்க. சிரிங்க, பேசுங்க, சந்தோஷமாக இருங்க, பக்கத்தில் உட்காருங்க, ட்ரைவ் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் நம்பிக்கை வைக்காதீங்க. நம்பிக்கையை உங்கள் மேலே மட்டும் வைங்க. உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் எப்போ யார் மேலே திணிக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கான வலியும் வேதனையும் ரெடியாக வச்சுருப்பாங்க. எப்பயுமே நீங்கள் நீங்களாகவே இருங்க. ஒருத்தருக்காக உங்களை மாற்றிக்கிறது இல்லை, நம்ம மாற்றிக்கிட்டால் அவங்க நம்ம கூடயே இருப்பாங்கன்னு நினச்சி நீங்கள் உங்களை மாற்றிக்க நினைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஏமாற்றத்தில் தான் போய் முடியும். உங்களை பிடிச்சிருந்தா நீங்கள் எப்படி இருந்தாலும் அவங்கள ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி தான் அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் ஏற்றுக்க ரெடியாக இருக்கும்போது உங்களுக்காக அவங்களும் ரெடியாக இருந்தாங்கன்னா நீங்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா அவங்க உங்களை நீங்கள் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்கன்றது உங்கள் மனசுக்கு தெரிஞ்சிருச்சுனாலே நீங்கள் வெளியில் வர்றது தான் உங்களுடைய ஒரு தன்னம்பிக்கை. வெளியே வந்ததுக்கப்புறம் நம்மளை பற்றிய ஒரு சில விஷயங்களை வந்து வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இப்போ என்னையை பற்றி என்னுடைய சப்ஸ்கிரைபர் யார் ஃபோன் பண்ணாலும் என்னுடைய முழு விவரத்தையும் நான் சொல்லிடுவேன். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்னுடைய ஃபோன் நம்பர் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு தெரியும், பெரும்பாலான சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு தொழிலில் இருக்கேன், எனக்கு அது தவறாக தெரியல. ஆனால் பெண்கள் மேக்சிமம் அவங்களுடைய சொந்த விஷயங்களை, அவங்க சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நம்பி வெளில ஷேர் பண்ணாதீங்க. நம்மளுக்குரிய ஒரு விஷயத்த நம்மளே பாதுகாக்காத போது அடுத்தவங்க பாதுகாப்பாங்கன்னு நினச்சி அவங்கக்கிட்ட நம்ம பரிமாறுறது வந்து தவறான செயல். ஸோ பேசுங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாத்தையும் செய்யுங்க. ஆனால் யாருக்கிட்ட பரிமாறணுமோ அவங்கக்கிட்ட மட்டும் உங்களுடைய சொந்த விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் துக்க நிகழ்வுகளையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவங்க உங்களை வந்து ஒரு அது எப்படி பார்க்குறது, ஏளனமாக பார்க்குறாங்களோ இல்லை ஒரு பாவமாக பார்க்குறாங்களோன்ற எண்ணம் உங்களுக்கே நாளடைவில் வரும். ஸோ நம்மளை பற்றி ஒரு விஷயத்த சொன்னால் அது கம்பீரமான விஷயமா மட்டும் இருக்கணும். சோகமான நிகழ்வுகளை கூட நீங்கள் முடிஞ்ச அளவு மறைச்சிருங்க. எனக்கு யாருமே என் மேலே வந்து பாவப்படுறது பரிதாபப்படுறது பிடிக்காது.
பாவப்படுறதோ பரிதாபப்படுறதோ நம்மளுக்கு வந்து எதுவும் செய்ய போகிறது கிடையாது. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பரிதாபப்படுறதுக்காக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறது, இல்லை நீங்கள் ஷேர் பண்ண விஷயம் உங்களை பரிதாபத்துக்குரிய ஆளாக காட்டுறது, இரண்டுமே வந்து ஒரு தவறான இடத்துல போய் முடியும். உங்களுக்கு ஒரு தவறான செயல் நடந்திருந்தால் அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறதை விட முடிஞ்சிருச்சேன்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. அந்த சந்தோஷத்தை ரெண்டு பேரோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுவும் உங்களுக்கு நம்பிக்கைப்பட்ட ஆட்களுடைய மட்டும். முன்பின் தெரியாதவங்க, நம்பிக்கை இல்லாதவங்க, நம்பிக்கையே அவங்க மேலே வராது ஒரு சிலர் மேலெல்லாம். அவங்கள்ட்டலாம் வந்து என்னன்னு கேட்டால் கூட எதையுமே சொல்லிடாதீங்க. நம்மளுக்கு ஆண்டவன் கொடுக்குற பரிசு என்ன தெரியுமா? ஒரே டைமில் தான் எல்லா வேதனையும் மொத்தமாக கொடுப்பான். என்ன பண்ணுறோன்றதை பார்க்கறதுக்காண்டி. அந்த வேதனையில் நீங்கள் முட்டி மோதி வெளியில் வரும்போது உங்களுக்கு நீங்களே ஒரு சபாஸ் போட்டுக்கலாம். ஆனால் அந்த டைமிங்கில் அந்த வேதனைகளில் இருக்கும்போது சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள் உள்ளே வரும். ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு, எங்ககிட்ட சொல்லக்கூடாதா, எங்கள் கூட ஷேர் பண்ணிக்க கூடாதான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணாதீங்க. அந்த ஷேர் பண்ணுற ஒரு விஷயம் நம்மளை எங்கேயோ கொண்டு போய் நிற்கும், நிற்க வைக்கும். ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்ட சொல்லணும்னு முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கும் அளவுகோல் வச்சுக்கோங்க. இதை சொல்லலாம், இதை சொல்லக்கூடாது அப்படின்னு. எனக்கு அந்த அளவுகோல் கிடையாது. என்ன காரணம்னா நான் தாண்டிட்டேன், அதெல்லாம் தாண்டிட்டேன். முற்றிலும் துறந்த முனிவர் மாதிரி. நீங்கள் எதை பற்றி பேசினாலும் நான் பதில் சொல்லிடுவேன். எனக்கு ஒளிவு மறைவுலாம் கிடையாது, ஓப்பன் பேஜ் தான். ஏன்னா இனி வாழ்க்கையில் வந்து நம்ம அசிங்கப்படுறதுக்கோ நொந்து போகிறதுக்கோ காயப்படுறதுக்கோ எதுவுமே இல்லை அப்படின்ற இடத்துக்கு நான் வந்துட்டேன். ஆனால் நிறைய பேர் இன்னும் அந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டீங்க. வாழ்க்கையில் சந்தோஷத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்கல்ல, இனிமேலாவது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வரும்னு எதிர்பார்ப்பீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க அவங்களுடைய அதாவது பாஸ்ட் முன்காலத்தில் நடந்த எந்த விஷயத்தையும் அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணும்போது அதை வேணான்னு விட்டுருங்க. புதிய பாதையை வந்து தேர்ந்தெடுத்து சந்தோஷமாக இருங்க. உங்ககிட்ட இருக்க வேண்டிய ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்கும். அதாவது முகத்தில் புன்னகை எப்பயுமே இருக்கட்டும். ஆயிரம் தோல்விகள் வந்தாலும் சரி, முகத்தில் புன்னகையை வச்சுக்கோங்க. நல்லா சந்தோஷமான பாடல்களை கேளுங்க. கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய நிறைய நிகழ்வுகள் இருக்கும். அதை நிகழ அதை நினச்சிக்கிட்டே இருங்க. உங்களை ஏமாற்றிட்டு போனவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய சந்தோஷத்துக்கு காரணமான ஒரு சிலரை வந்து நீங்கள் மறந்துருப்பீங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது, காலேஜில் படிக்கும்போது நம்மள்ட்டையும் நல்லா பேசி நம்மளையும் சந்தோஷமாக பார்த்துக்கிட்ட ஒரு சிலர் இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்க உறுப்பினராக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஆட்களை எப்பயாவது நினச்சி பாருங்கள். முடிஞ்சால் அவங்களுடைய தொடர்புலேயே இருங்க.
புதிதாக வர எந்த ஒரு உறவுகளையும் எடுத்த உடனே நம்பிக்கையின் பேரில் அவங்களுடைய ரொம்ப இன்வால்வ் வச்சுக்கிறது, அவங்கள்ட்ட ரொம்ப விஷயங்களை பரிமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எப்பயுமே எந்த தவறுமே செய்யாதீங்க. மனசை விட்டு ஆயிரம் விஷயங்கள் பேசுங்க, ஆனால் உங்களை இறக்கி காட்டக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் பேசாதீங்க. ஏன்னா அது நம்மளை வந்து ஒரு குற்ற உணர்ச்சியை காமிச்சிடும். ஐயோ இவங்ககிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லிட்டோமே, இனி அவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க, எந்த மாதிரி எண்ணத்தில் நம்மகிட்ட பேசுவாங்க, அந்த ஒரு விஷயம் வந்துடும். ஸோ நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த விஷயங்கள் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே பூட்டி வைக்க முடியாத விஷயங்கள்னு சொல்லிட்டு வெளில சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உங்களாலேயே பூட்டி வைக்க முடியலைன்னா மற்றவங்க எப்படி பாதுகாப்பாங்கன்றத யோசிச்சுக்கோங்க. ஓகேவா? மீண்டும் எனக்கு தோன்ற விஷயத்த நான் உங்களுக்கு ஓப்பனாக பேசுகிறேன். அதில் இருக்க நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயம் இருந்தால் எனக்கு பதில் சொல்லுங்கள்.